கலெக்ஷனை முடித்து ஹோட்டலில் சாப்பிட்டு பேருந்து நிலையத்தை அடைந்த போது மதியம் ஒரு மணி ஆகிவிட்டது. மதுரை ரேக்கில் கூட்டம் அதிகமாக இருந்தது. கல்யாண வீட்டில் உணவருந்தி அப்படியே கிளம்பி வந்திருப்பார்கள் போலும். பெண்கள் மத்தியில் கல்யாண சாப்பாட்டை பற்றிய நிறை குறைகள் அலசப்பட்டன. இன்று முகூர்த்த நாள் அல்லவா, அதுதான் பேருந்துக்கு மக்கள் அலைமோதுகிறார்கள். மதுரை செல்லும் பேருந்தில் அமர இடமில்லாமல் நிறைய பேர் வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். பேருந்தினில் அமர்ந்திருக்கும் அனைவரும் மதுரைக்கு செல்பவர்களாக தான் இருப்பார்கள். நான்கு மணி நேரம் நிற்க நம்மால் முடியாது. அடுத்த பேருந்துக்காக காத்திருக்க வேண்டியதுதான். அப்போது ஒலிப்பானை அலறவிட்டு கொண்டே கரூருக்கு செல்லும் தனியார் பேருந்து வேகமாக வந்து பக்கத்து ரேக்கில் நின்றது. கூட்டம் பேருந்தின் இரு வாயில்களையும் மொய்த்தது. பயணிகளை இறங்க விடாமல் முண்டியடித்து ஏற முயற்சித்தது. நானும் அதில் ஒருவனாக முண்டியடித்து எப்படியோ ஏறி ஜன்னலோர இருக்கையில் பிடித்து கொண்டேன். கரூரில் மதுரை பேருந்தை பிடித்து கொள்ள வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டேன். பேருந்து கிளம்புவதற்கு இன்னும் இருபது நிமிடங்கள் ஆகும் என்றார்கள். தோள் பையை மடியில் வைத்துக் கொண்டேன். கால்களுக்கு இடையே வைத்துக் கொள்ளலாம் தான். பணமும் காசோலையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறதே. மருத்துவ நிறுவனத்தில் ஒப்படைக்கும் வரை நான் தானே அந்த பணத்திற்கு பாதுகாவலன். வேலைக்கு சேர்ந்த புதிதில் இது எனக்கு ஒரு பெரிய சுமையாக இருந்தது. ஏன் இப்போதும் கூட என்னை முறைத்து பார்க்கும் சிலரை சந்தேகப்பட்டு தோள் பையை இன்னும் இறுக்கமாக அழுத்திக் கொள்ளும் மனநிலை இன்றும் நீடிக்கிறது. ஜன்னல் வழி வெயில் புகுந்து உடலின் ஒரு பக்கத்தை சூடேற்றியது. பேருந்தினில் கனகனவென்று வெப்பம் சூழ்ந்து வியர்வை சுரப்பிகளை தூண்டி ஆடைகளை ஈரமாக்கியது. கண்ணாடி கதவுகளை மூடி வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிவிடலாம் என நினைத்தாலும் அதன் வழிபுகும் சிறிதளவு காற்றையும் தடுத்துவிட்டால் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாகிவிடும் என்பதால் கதவை மூடவில்லை. பேருந்து பயணங்களின் விதவிதமாக மனிதர்களை சந்திக்கும் அனுபவங்கள் ஏற்பட்டாலும் இது போன்ற அசௌகரியங்களும் பொறுத்துதானே ஆக வேண்டும். இது ஒரு புறம் இருக்கட்டும் என்று என்னுடைய சிந்தனை பழைய ஆபீஸ் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். என் சிந்தனைக்கு பின் தொடர்ந்து கொண்டிருந்த மனம் ஐயா என்ற பலவீனமான குரல் கேட்டு கலைந்தது. ஜன்னலுக்கு வெளியே நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருவன் நின்று கொண்டிருந்தான். அவன் கண்கள் இரக்கத்தை வரவழைக்கும் உணர்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தன. கை ஏந்தியிருந்தான். எனக்கு இவனை போன்றவர்களை பார்ப்பதற்கே பிடிப்பதில்லை. உடல் பலமுள்ள இவனை போன்றவர்களுக்கு பிச்சையிட்டு நாம் தாம் கெடுத்து வைத்திருக்கிறோம். சில நொடிகள் என்னையே பார்த்தபடி நின்றவன் என் மௌனத்தை பார்த்ததும் முணுமுணுத்தபடி அடுத்த ஜன்னலுக்கு நகர்ந்தான். அவனை தொடர்ந்து வரிசையாக விதவிதமான கோரிக்கைகளுடன் பிச்சைக்காரர்கள் பேருந்துக்குள்ளும் வெளியேயும் கையேந்தி வந்தாலும் என் மனத்தை யாராலும் கரைக்க முடியவில்லை.
இன்னும் எத்தனை பேர்தான் வருவார்கள் என்று பார்க்கலாம். பர்சு தொலைந்து விட்டது, பர்சுக்குள் காசில்லை என்று கூறி பணம் பிடுங்குபவர்களை இன்னும் காணோமே என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே, சார் சார் பழனிக்கு போகணும் சார், பர்ஸை தொலைச்சிட்டேன், இன்னும் பத்து ரூபாய் இருந்தா பஸ் டிக்கெட்டுக்கு போதும் சார் என்று ஒரு இளைஞன் வந்து நின்றான். சரியான போதை பிரியன் என்று அவன் கண்களை காட்டி கொடுத்தது. என் மௌனத்தை பார்த்து அவன் பொறுமையின்றி நகர்ந்தான். பேருந்து புறப்பட இன்னும் எத்தனை நிமிடங்கள் தான் இருக்கிறது என்று சங்கடப்பட்டேன். வாட்சை பார்த்தேன். இன்னும் பத்து நிமிடங்களை கழிக்க வேண்டும். கீழே இறங்கி மாலை பத்திரிகை வந்திருந்தால் வாங்கி செய்திகளை மேயலாம் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது, ஐயா என்ற மிக பலவீனமான போலித்தனம் இல்லாத நடுங்கும் குரல் மீண்டும் என்னை வெளியே பார்க்க வைத்தது. வழுக்கை தலையுடன் காட்டுத்தனமாக வளர்ந்திருந்த தாடியுடன் ஒரு பெரியவர் நின்று கொண்டிருந்தார். நடுங்கும் உடலை தாங்கி பிடிப்பதற்காக மரக்கம்பை தரையில் ஊன்றியிருந்தார். அவர் வேறு எதுவும் பேசவில்லை. குழி விழுந்த கண்கள் மட்டுமே பேசியது. பசி மயக்கத்தில் இருக்கிறார் என்பது புரிந்தது. மனத்தில் இரக்கம் சுரந்தாலும் வழக்கம் போல பிச்சையிட தடை விதிப்பதற்கான காரணத்தை தேட ஆரம்பித்தேன். அதுவும் உருப்படியாக சிக்கவில்லை. அவர் மௌனமாக அடுத்த ஜன்னலுக்கு சென்று விட்டார். நான் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். எதற்காக என்று தெரியவில்லை. மற்ற பிச்சைக்காரர்களை பார்த்தபோது அருவருப்புடன் திரும்பிக் கொண்ட நான் இவரை மட்டும் ஏன் இவ்வளவு நேரம் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறேன்? அவரிடம் இருந்த ஏதோ ஒன்று என்னை ஈர்க்கிறதா? அவர் எல்லா பிச்சைக்காரர்களையும் போல அழுக்கடைந்துதான் காணப்பட்டார். அழுக்கான கை வைத்த பனியன் அணிந்திருந்தார். குளித்து எத்தனை நாட்கள் ஆகியிருக்குமோ தெரியவில்லை. அவர் தட்டு தடுமாறி நடந்து செல்வதை பார்த்தால் குளிப்பதற்கான சக்தி இருக்கிறதா என்ற சந்தேகம் எழுந்தது. தளர்ந்த நடையில் போலித்தனமில்லை. உண்மையிலேயே இயலாமையால் தான் கஷ்டப்படுகிறார். அவருக்கு பிச்சை போட்டிருக்கலாமா என்று யோசித்தேன். அப்போதுதான் கவனித்தேன், பின்புற தலை அமைப்பு, தோள்பட்டை, கழுத்து அமைப்பு எல்லாமே அப்படியே என் தந்தையை நினைவுபடுத்துகிறது என்பதை. அவர் நடக்கும் தோரணை கூட என் தந்தை சாயலில் இருந்தது. அவரை பார்த்ததும் எனக்கு ஈர்த்த விஷயம் இதுவாக தான் இருக்கும். உள்மனம் உடனே உணர்ந்து கொண்டாலும் வெளிமனம் அதை ஆராய்ந்து சொல்வதற்கு சில நிமிடங்கள் ஆகிவிட்டன. மீண்டும் இந்த பக்கம் வந்தால் உதவி செய்யலாமா என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அவர் அடுத்த பேருந்து ஜன்னல்களை பிச்சை மன்னிக்கவும் யாசகம் கேட்க ஆரம்பித்திருந்தார். அவர் என் தந்தையைப் போல் இருக்கிறார் என்று உணர்ந்த பிறகு பிச்சை என்ற வார்த்தையை உபயோகிக்க மனம் மறுக்கிறது. பிச்சையும் யாசகமும் ஒரே அர்த்தத்தை கொடுத்தாலும் கூட. இப்போது அவரை சற்று தூரத்திலிருந்து பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவருடைய பக்கவாட்டு உடல் அமைப்பும் முக அமைப்பும் தெளிவாக தெரிந்தன.
அவர் முக அமைப்பு கூட தந்தையின் சாயலை ஒத்திருந்தது. என் தந்தை தான் யாசகம் கேட்டு கொண்டிருக்கிறாரோ என்ற எண்ணத்தை தோற்றுவித்து பதற வைத்தது. ஐயோ, அப்படி ஒரு சூழ்நிலை நான் உயிரோடு இருக்கும் வரை என் தந்தைக்கு வராது, வரவும் விடமாட்டேன். அந்த பெரியவரின் உடல் மொழி என் மனதில் ஒரு உணர்ச்சி பெருக்கை ஏற்படுத்தியது. ஏறத்தாழ தந்தைக்கும் மகனுக்குமான பாச பிணைப்பை ஒத்திருந்தது. இதற்கு மேல் என்னால் பொறுக்க முடியவில்லை. சற்றென்று எழுந்தேன். இருக்கையில் கர்ச்சீப்பை போட்டு முன்பதிவு செய்து அதிலும் திருப்தி அடையாமல் அருகில் அமர்ந்தவரிடம், பார்த்துக்குங்க சார், வந்துடுறேன் என்று கூறிவிட்டு பேருந்திலிருந்து இறங்கினேன். பர்ஸை எடுத்து ஐம்பது ரூபாய் தாளை எடுத்துக்கொண்டே பெரியவரை நெருங்கினேன். அவர் முன்னே போய் நின்றேன். மெதுவாக நடந்து கொண்டிருந்தவர் சட்டென்று நின்று என்னை ஏறிட்டு பார்த்தார். அருகில் பார்க்கும்போது என் தந்தையின் சாயலை ஒத்திருந்தாலும் சில வித்தியாசங்களை காண முடிந்தது. என்னை குழப்பமான கண்களுடன் பார்த்தார். பசியும் தனிமையும் அவர் உடலை தளர வைத்திருக்கும் என்று தோன்றியது. அவர் கண்களில் கடந்த கால இன்பமான வாழ்வை தேக்கி வைத்திருப்பது போலவும் இன்றைய துன்ப வாழ்வு சூழ்நிலையோடு ஒப்பிட்டு தாங்க முடியாத துயரத்தை அனுபவித்தது போலவும் தோன்றியது. அந்த துன்ப நிலைமையின் வீரியத்தை அதற்கு மேல் என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. இன்னும் சில நொடிகள் அவர் முன் நின்றால் அழுது விடுவேனோ என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியது. சட்டென்று ஐம்பது ரூபாயை நீட்டினேன். ஆச்சரியமும் திகைப்பும் சந்தேகமும் கலந்த உணர்வை வெளிப்படுத்தியபடி அதை வாங்கி கொண்டார். கண்களில் ஒற்றி கொண்டார். மகராசனா இருப்பா என்று குரல் நடுங்க வாழ்த்தினார். மன நிறைவுடன் பேருந்தை நோக்கி நடந்தேன். ஏறுவதற்கு முன்பு திரும்பி பார்த்தேன். பெரியவர் உணவு விடுதியை நோக்கி சென்று கொண்டிருந்தார். மிக திருப்தியுடன் இருக்கையில் அமர்ந்தேன். மனம் லேசாகி காற்றில் பறந்தது. இந்த மாதிரி மனநிலையை தான் என்றும் அனுபவித்ததே கிடையவே கிடையாது. இல்லாதவருக்கு ஒரு வேளை உணவிட்டதற்கு இவ்வளவு இதமான உணர்வுகளா என்று யோசித்தேன். பேருந்து புறப்பட்டு கரூரை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. வெளிப்புற சூழ்நிலை இரைச்சலை கொடுத்தாலும் உள் மனம் தெளிந்த நீரோடையின் மேலோட்டத்தைப் போல அமைதியாக இருந்தது. இதமான தூக்கத்தை கொடுத்தது. நேரம் போனதே தெரியவில்லை. பேருந்து கரூர் பேருந்து நிலையத்திற்குள் நுழைந்து தனக்கான ரேக்கில் நிலை கொள்ளும் போதுதான் தூக்கம் கலைந்தது. வேகமாக இறங்கினேன். ஈரோட்டிலிருந்து மதுரைக்கு செல்லும் பேருந்து அப்போதுதான் வந்து நின்றது. பேருந்தின் இரு வாயில்களிலும் இறங்குபவர்களும் ஏறுபவர்களும் முண்டியடித்துக் கொண்டிருந்தார்கள். நானும் தோள் பையை இறுக பற்றி கொண்டு முண்டியடித்து ஏறி காலி இருக்கையை பிடித்து விட்டேன். அப்பாடா என்று ஆசுவாசப்படுத்தி கொண்டேன். பேருந்து புறப்பட்டது. டிக்கெட் டிக்கெட் என்று கேட்டுக்கொண்டே நடத்துனர் வந்தார். மெதுவாக எழுந்து பின்பக்க பாக்கெட்டில் கைவிட்டேன். பர்ஸை காணோம்.
எப்போது இங்கதானே வைத்தேன் என்றும் எப்போதும் இங்கதானே வைப்பேன் என்றும் சட்டைப்பையில் வைத்திருக்கிறேனா? அதற்குள்ளும் கைவிட்டு பார்த்தேன். காணோமே, எங்கே போனது? அதற்குள் இருநூறு ரூபாய் தான் இருந்தது. இருந்தாலும் இப்போது டிக்கெட் எடுக்க பணம் வேண்டுமே. ஒருவேளை தோள் பையில் வைத்திருக்கிறேனா? ஜிப்பை கொஞ்சமாக திறந்து சிறிய இடைவெளியில் பார்த்தேன். முழுவதும் திறப்பதற்கு பயம். அருகில் அமர்ந்திருப்பவர்கள் உள்ளே பணக்கட்டு இருப்பதை பார்த்துவிட்டால் அவ்வளவுதான். அதன் பிறகு என் பயணம் நிம்மதி இல்லாததாக மாறிவிடும். சூட்கேஸை எடுத்து வராதது எவ்வளவு பெரிய தவறாகி போனது. இப்போது கூட பணக்கட்டிலிருந்து ஒரு தாளை உருவி இந்த இக்கட்டிலிருந்து தப்பிக்க முடியும். தோள் பையில் பணம் நிறைய இருப்பதை பார்க்கும் எவனாவது ஒருவன் என்னை பின்தொடர்ந்து எதற்கு தேவையில்லாத கற்பனை, பர்சு தொலைந்து விட்டது, அடுத்து என்ன செய்யலாம்? நான் தேடுவதை பார்த்து அருகில் உள்ள மற்றவர்களுக்கு டிக்கெட் கிழிக்க ஆரம்பித்து விட்டார் நடத்துனர். மீண்டும் திரும்பி வரும்போது என்ன பதில் சொல்வது? பர்சு தொலைந்து விட்டது என்றா? அவ்வளவுதான். பாதி வழியில் இறக்கிவிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதுபோக பேருந்தில் அமர்ந்திருக்கும் அனைவரின் முன்னிலையிலும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியிருக்கும். தனியார் பேருந்தாக இருந்தாலும் பரவாயில்லை, எதையாவது பேசி சமாளித்து மதுரை வந்ததும் டிக்கெட்டுக்கான பணத்தை கொடுத்து விடலாம். இது அரசு பேருந்து ஆயிற்றே. சட்டம் பேசுவார். பேசாமல் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று பணக்கட்டிலிருந்து பணத்தை உருவலாமா? நான் இப்படி யோசித்தபடி திணறிக் கொண்டிருப்பதை பார்த்து அருகில் அமர்ந்திருந்த பயணி, பர்ச காணமா சார் என்று அக்கறையோடு கேட்டார். ஆமாம் என்பதற்கு அடையாளமாக தலையாட்டினேன். கூட்டத்துல முண்டி அடிச்சு ஏறும்போது எவனோ அடிச்சிட்டான்னு நினைக்கிறேன் என்றேன். எவ்வளவு சார் வச்சிருந்தீங்க? ஜாஸ்தி இல்லை, இரநூறு ரூபாயும் சில்லறையும் தான் இருந்துச்சு. போகட்டும் விடுங்க சார், நான் டிக்கெட் எடுத்து தரேன். நன்றியுடன் தலையசைத்தேன். அவர் பெருந்தன்மையாக மறுத்தாலும் வற்புறுத்தி வாங்கி கணக்கு எண்ணை வாங்கி கொண்டேன். இன்று ஏன் எனக்கு இப்படி தலைகீழாக நடக்கிறது? நேரம் சரியில்லையா? இல்லை விழிப்புணர்வு இல்லாமல் மயக்கத்தில் இருக்கிறேனா? பெரியவருக்கு பண உதவி செய்ததிலிருந்தே ஒரு வித போதையில் ஆழ்ந்து விட்டதாகவே தோன்றுகிறது. பிறருக்கு உதவி செய்வதும் ஒரு வகை போதைதானே. பிச்சை எடுப்பவர்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் வாழ்க்கையில் முதல் முறையாக பிச்சையிட்டதற்கான பலன்தான் பர்சை தொலைத்ததா? பிறருக்கு உதவி செய்தால் நன்மை நிகழும் என்பார்கள். இன்று அதற்கு எதிர்ப்பதமாக அல்லவா நடந்திருக்கிறது. அப்படி ஒரே அடியாகவும் குற்றம் சுமத்திவிட முடியாது. நான் சுதாரிப்பு இல்லாமல் இருந்ததற்கு அந்த பெரியவர் என்ன செய்வார்? பாவம். கடைசியில் பர்சை தொலைத்த பிச்சைக்காரன் நிலைமைக்கு வந்துவிட்டேனே. நானும் அந்த அனுபவத்துக்கு உள்ளாக வேண்டும் என்று கடவுள் நினைத்திருப்பார் போலும். சேலத்திலிருந்து கரூர் வரை எவ்வளவு அமைதியாகவும் நிம்மதியாகவும் பயணம் செய்தேனோ அதற்கு எதிர்மாறாக இப்போது நிம்மதியில்லாமல் தவித்தேன்.
பணம் களவு போனது கூட மனத்தை பாதிக்கவில்லை. பர்சில் அம்மா அப்பாவின் போட்டோ வைத்திருந்தேன். அதுதான் என்னை நிம்மதி இழக்க வைத்தது. அவர்களை எங்கோ வெகு தொலைவில் தொலைத்த உணர்வை ஏற்படுத்தியது. அம்மாவுக்கு போன் செய்து பேசலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே செல் பாடியது. அட, அம்மாவை பற்றி நினைத்தாலும் அவர் லைனுக்கு வந்து விட்டாரே என்று ஒரு புறம் ஆச்சரியப்பட்டாலும் இன்னொரு புறம் கேள்வி எழுந்தது. இவர் ஏன் இந்த நேரத்தில் போன் செய்கிறார்? அப்பாவுக்கு ஏதாவது? பச்சையை அமுக்கி என்னம்மா என்றேன் அவசரமாக. மகேசு, அப்பாவை காணோம்பா என்றார் பதற்றத்துடன் அம்மா. என்னம்மா சொல்ற? என்னையும் பதற்றம் தொற்றி கொண்டது. பிரஷர் மாத்திரை தீர்ந்துடுச்சுன்னு வாங்கிட்டு வரேன்னு கிளம்பி போனாரு. ரெண்டு நாளைக்கு முன்ன உங்ககிட்ட சொல்லியிருந்தாராமல்ல, நீ தான் மறந்துட்டியா? அதுக்கு அவரை தனியா அனுப்பி வச்சியாமா? இல்லப்பா, அவரு தான் சொல்ல சொல்ல கேட்காம புறப்பட்டு போயிட்டாரு. நான் அடுப்படியில கொஞ்சம் வேலையா இருந்தேன். கொஞ்சம் பொறுங்க, நானும் வர்றேன்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சுட்டு ஹாலில் வந்து பார்க்கறேன், அவரை காணோம்ப்பா. ஒரு மணி நேரமாச்சு, இன்னும் வரல. அழுகையை அடக்கி கொண்டு பேசுகிறார் என்பது நன்றாக தெரிந்தது. கோபம் வந்தாலும் கூடவே பரிதாபமும் ஏற்பட்டது. அவரை தேடி நீங்களும் கிளம்பி போயிடாதீங்க, வாடிப்பட்டி தாண்டிட்டேன், இன்னும் அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துடுவேன் என்று அம்மாவை சமாதானம் செய்து செல்லை சட்டை பைக்குள் வைத்தேன். என்ன ஆகிவிட்டது எனக்கு? ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? நேரம் காலம் போன்றவற்றில் நம்பிக்கை இல்லாதிருந்தாலும் இப்போது நடக்கும் சம்பவங்கள் அவற்றை நம்ப சொல்கிறதே. வீட்டுக்கு முன்பு அவசரமாக பைக்கை ஸ்டாண்டிட்டு நிறுத்திட்டு உள்ளே வேகமாக நுழைந்தேன். அம்மா கண்களில் கண்ணீருடன் அமர்ந்திருக்க அருகில் பக்கத்து வீட்டு பெண்கள் இரண்டு பேர் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எந்த மெடிக்கலுக்கு போறோம்னு சொன்னாருமா என்று அம்மாவிடம் நான் கேட்டேன். நம்ம வழக்கமா வாங்குற மெடிக்கலுக்கு தான்ப்பா என்ற அம்மாவின் குரலில் கணவரை தொலைத்த குற்ற உணர்ச்சி தெரிந்தது. அருகில் அமர்ந்திருந்த பெண், என் வீட்டுக்காரரும் தேடி போயிருக்காருங்கனே, பதட்டப்படாத போங்க, கிடைச்சிருவார் என்றார். வழக்கமாக வாங்கும் மெடிக்கல் என்றால் சேகர் கடையாக தான் இருக்கும் என்று அவன் செல்லுக்கு டயல் செய்தேன். வரலையப்பா, வந்தா உட்கார வைக்கிறேன் என்ற பதில் கிடைத்தது. அறைக்குள்ளே நுழைந்து பீரோவில் தோள் பையை பத்திரப்படுத்தி விட்டு சாவியை எடுத்துக்கொண்டேன். வேகமாக வெளியே வந்த பைக்கை ஸ்டார்ட் செய்தேன். பதட்டப்படாம மெதுவா போயிட்டு வாப்பா என்று அந்த சோகத்திலும் அம்மா வழி அனுப்பினார். எந்த வழியாக சென்றிருப்பார் என்று அவதானிக்க சில நொடிகள் தேவைப்பட்டன. வீட்டிலிருந்து சேகர் மெடிக்கலிற்கு சென்று செல்ல மூன்று வழிகள் இருந்தன. ஒன்று குறுகிய சந்து, சாக்கடைக்குள் குறுக்கும் நெடுக்குமாக ஓடும். அதை அவர் தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார். அடுத்து மெயின் ரோடு, கார்களும் பேருந்துகளும் விரையும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதி. அதில் சென்றிருக்க வாய்ப்புண்டு. ஏனென்றால் இவ்வளவு நேரம் ஆகியும் எந்த தகவலும் கிடைக்காததால் சந்தேகமாக இருக்கிறது.
கார் அல்லது பைக் மோதி அடிபட்டு நினைவிழந்த ஆஸ்பத்திரிக்கு ஏன் இந்த கற்பனை? அப்படியெல்லாம் நடந்திருக்காது என்று சமாதானப்படுத்தி கொண்டாலும் கற்பனைகள் அதன் போக்கில் விரிய விரிய பதற்றம் கூடியது. இன்னொரு வழி இருக்கிறது. அது குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. பகல் நேரத்தில் கூட ஆள் நடமாட்டம் குறைவாக தான் இருக்கும். போக்குவரத்து நெரிசலுக்கு பயந்து அந்த வழியை தேர்ந்தெடுப்பாரோ? அதை அப்புறம் பார்த்து கொள்ளலாம். முதலில் மெயின் ரோட்டில் விசாரிப்போம். ஒரு பெரியவர் இந்த பக்கம் நடந்து போனதை பார்த்தீர்களா என்று கேட்ட என்னை வினோதமாக பார்த்தார்கள். அதையே மாற்றி, கார் இல்லாட்டி பைக் மோதி எந்த பெரியவரையாவது ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்களா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி? வார்த்தைகள் முன் பின்னாக போட்டு குழப்பிக் கொண்டேன். எப்படி கேட்பது என்று மூளை குழம்பியது போல இருந்தது. நானே ஒரு கற்பனை சம்பவத்தை உருவாக்கி கேட்டது என்னை பாதிக்கதான் செய்தது. இருந்தாலும் வேறு வழி இல்லை என்ற பதிலை கேட்கும்போது நிம்மதியாக இருந்தாலும், எங்கே அப்பா? சேகர் மெடிக்கல் வரையில் கேட்டுக்கொண்டே வந்தேன். அப்பா வந்தாரா என்று மீண்டும் மெடிக்கலில் கேட்டேன். இல்லையேப்பா என்றான் வருத்தத்தோடு சேகர். ஒரு நொடி கூட தாமதிக்கவில்லை. குடியிருப்பு பகுதிக்கு பைக்கை திருப்பினேன். வரிசையாக பெரிய பெரிய வீடுகள் காம்பவுண்ட் பாதுகாப்புடன் நின்றிருந்தது. ஆள் நடமாட்டமே இல்லை. வெளியே கலவரம் நடந்தாலும் தொலைக்காட்சியில் நேரலையாக செய்தி நிலவரத்தை பார்த்து வெளியே சாவகாசமாக எட்டி பார்ப்பவர்கள். இவர்களிடம் நான் எப்படி போய் விசாரிப்பது? பெருமூச்சு விட்டபடி முச்சந்தியில் நின்றேன். அப்பாவிடம் முகவரி, போன் நம்பர் எதுவுமே இருக்காது. மயக்க நிலைக்கு சென்றிருந்தால் அவரை காப்பாற்றியவர்கள் யாரிடம் தகவல் தெரிவிப்பார்கள்? பேசாமல் ஆஸ்பத்திரியில் விசாரிக்கலாம் என்று திரும்பி அந்த கணத்தில் தெருவிளக்கின் கீழே அது என்ன மஞ்சள் துண்டு. பகல்தானே இறுதி வெளிச்சத்தையும் இழந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் அப்பாவின் மேல் துண்டு அடையாளம் தெரிந்தது. பைக்கை விட்டு இறங்கி துண்டை எடுத்தேன். அப்பா உபயோகிக்கும் பொடி நெடி அடித்தது. பொடி போடாதீங்கப்பா, இதயத்துக்கு நல்லதில்லை என்று எத்தனை முறை சொல்லியிருப்பேன். அந்த பழக்கத்தை மட்டும் மாற்றவே இல்லை. அவருக்கு யார் பொடி வாங்கி கொடுப்பது? ஆக இந்த இடத்தில்தான் மயங்கி விழுந்திருக்கிறார். ஆக்சிடென்ட் ஆவதற்கு வாய்ப்பில்லை. எந்த புண்ணியவானோ அவரை ஆஸ்பத்திரியில் சேர்த்திருப்பார் என்றே நினைக்கிறேன். வலதுபுறம் வளைந்து திரும்பிய பாதையில் எட்டி பார்த்தேன். சற்று தூரத்தில் ஆட்டோ ஸ்டாண்ட் தெரிந்தது. பைக்கை ஸ்டார்ட் செய்து ஸ்டாண்ட் அருகில் சென்றேன். சார், உடம்பு சரியில்லாத பெரியவரை ஆட்டோவில் கூட்டி போனது யார் சார் என்றேன் தெளிவாக. நான் தான் சார். நீங்க? ஒரு ஆட்டோ டிரைவர் முன் வந்தார். எந்த ஆஸ்பத்திரிக்கு சார்? என் பதற்றத்தை பார்த்து வேறு எதுவும் கேட்காமல் தர்சினி கிளினிக் என்றவருக்கு thanks உதிர்த்துவிட்டு பைக்கை ஸ்டார்ட் செய்தேன். தர்சினி கிளினிக் ரிசப்ஷனில் ஆட்டோவில் அன்கான்சியஸா ஒரு பெரியவரை கொண்டு வந்து ஐசியூ ஓட்டமும் நடையுமாக விரைந்தேன். ஐசியூ அறைக்கு முன்பு செக்யூரிட்டி நின்றிருந்தான். சிவானந்தம்ங்கிற பேஷண்ட்டை பார்க்கணும் என்றேன். நீங்க அவரோட மகன். செக்யூரிட்டி என்னை உள்ளே அனுப்பலாமா வேண்டாமா என்று யோசித்த நொடியில் இவ்வளவு நேரமும் பார்வையாளர்கள் பகுதியில் அமர்ந்திருந்த ஒரு ஆணும் பெண்ணும் என்னை நோக்கி வந்தார்கள். என் தோளை தொட்டு, சார் நீங்க என்று கேள்வியை முடிக்காமல் இழுத்தார் அவர்.
இவர் எதற்கு இதை கேட்கிறார்? ஒருவேளை இவர்தான் அப்பாவை அட்மிட் செய்திருப்பாரா? சிவானந்தத்தோட பையன் ஒரு மணி நேரத்துக்கு முன்னால அன்கான்சியஸா அட்மிட் ஆன பெரியவர் தானே? ஆமா, நீங்க? சார், என் பேர் வினோத். நான் உங்க அப்பாவை இங்க அட்மிட் செஞ்சேன். இவ்வளவு நேரம் உங்களுக்காக தான் சார் காத்திருக்கேன். அட்ரஸ், ஃபோன் நம்பர் எதுவுமே உங்க அப்பா கிட்ட இல்லை. வேறு வழி இல்லாம நான் தான் அவரோட மகன் ஆஸ்பத்திரியில கொண்டு வந்திருக்கேன். இங்க நான் தான் அட்மிட் பண்ணேன். தப்பில்லையே சார் என்று சடசடவென பேசினார். நான் அவரை அப்படியே கட்டி கொண்டேன். உள்ளுக்குள் உருகி கொண்டிருந்தேன். கண்கள் நீரை சுரத்தது. எப்பேற்பட்ட மனிதான மனிதனாக இருக்கிறார் இவர். என்ன சார் நீங்க அப்பாவோட உயிரையே காப்பாத்தி இருக்கீங்க என்று நன்றி பெருக்குடன் அவரை விடுவித்து மீண்டும் கைகளை பிடித்து கொண்டேன். பார்வையாளர்கள் பகுதியில் அமர்ந்திருந்தவர்கள் எங்களை உணர்ச்சி பெருக்குடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். சார் என்று மீண்டும் நான் பேச ஆரம்பிப்பதற்குள், முதல்ல உள்ள போய் அப்பாவை பார்த்துட்டு வாங்க, அப்புறம் பேசலாம் என்றார் வினோத். செக்யூரிட்டியும் அனுமதித்தார். காலணியை கலற்றிவிட்டு கண்ணாடி கதவை திறந்ததும் ஏசி சில்விட்டது. நான்கு படுக்கையும் நிறைந்திருந்தது. அதோ அப்பா, உடல் முழுக்க ஒயர்கள் இணைந்திருக்க மானிட்டரில் இதய துடிப்பு அலைவரிசை ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. மெதுவாக படுக்கை அறையில் சென்றேன். மார்பிள்ஸ் தரை ஏசியின் உபயத்தால் ஜிலீரென்று இருந்தது. மயக்கத்தில் இருக்கிறாரா, தூக்கத்தில் இருக்கிறாரா தெரியவில்லை. வாயையும் மூக்கையும் சேர்த்து ஆக்சிஜன் மாஸ்க் மூடியிருந்தது. அவரை தொடலாமா வேண்டாமா? தொந்தரவு கொடுக்க வேண்டாம். அப்பா, ஏன் இப்படி? ஏற்கனவே இருதய ஆபரேஷன் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு தகுந்தாற்போல வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள வேண்டாமா? கண்களில் கண்ணீர் கசிந்தது. அப்பாவை தேடும் வரை சென்டிமெண்டாக உணர்ந்த மனம் அவர் கிடைத்த பிறகு பிராக்டிக்கலாக சிந்திக்க ஆரம்பித்தது. இதற்கெல்லாம் எவ்வளவு செலவு ஆகியிருக்கும்? வினோத் பணம் கட்டியிருப்பாரா? அப்பாவை அட்மிட் செய்ததே பெரிய விஷயம். இதில் பணம் வேறு கட்ட வேண்டுமா? ஆனால் முன்பணம் கட்டினால்தானே ஐசியூவில் அனுமதிப்பார்கள். சரி, அதை பற்றி அப்புறம் கேட்டுக்கொள்ளலாம். இப்போது என்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது? வீட்டில் ஐயாயிரம் இருக்கும் என்றே நினைக்கிறேன். மீதி பணத்துக்கு அம்மாவின் நகையை அடகு வைக்க வேண்டியதுதான். இல்லையென்றால் கம்பெனியில் கொஞ்சம் பணம் கேட்கலாம். ஒரு மாதத்திற்கு முன்புதான் ஆபரேஷன் செலவு செய்தேன். இப்போது இப்படி என்ன செய்ய போகிறேன்? வெளியே வந்தேன். வினோத்தும் அந்த பெண்ணும் அருகில் வந்தார்கள். பார்த்துட்டீங்களா சார்? டாக்டர்கிட்ட கேட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹீஸ் ஆல்ரைட், அபாய கட்டத்தை தாண்டிட்டார்னு சொன்னார் என்றார். மீண்டும் அவர் கைகளை பிடித்து கண்களில் ஒத்தி கொண்டேன். அவர் நெளிந்தார். ஒரே வார்த்தையில் நன்றின்னு சொல்லி, இதை கொண்டாட முடியாது சார், நீங்க செஞ்சிருக்கிறது அவ்வளவு பெரிய விஷயம். என் குரல் உணர்ச்சியில் கரைந்திருந்தது. அவர் கூச்சத்துடன் கைகளை விடுவித்து கொண்டே, எல்லாம் தற்செயலா நடந்துச்சு சார்.
ஸ்கூட்டர்ல நானும் மனைவியும் போய்கிட்டு இருந்தப்பதான் அவர் மயங்கி விழுந்ததை பார்த்தோம். உடனே ஆட்டோ பிடிச்சு கூட்டிக்கிட்டு வந்தோம். முன்பணம் கட்ட சொன்னாங்க, கட்டியிருக்கோம். ரோட்ல யாரோ ஒருத்தர் மயங்கி விழுந்து கிடக்கிறாருன்னு வேடிக்கை பார்த்துட்டு போற இந்த உலகத்துல நீங்க ஒரு அபூர்வ பிறவி சார். ஆஸ்பத்திரியில் பணமும் கட்டியிருக்கீங்க. சான்ஸே இல்லை சார். இந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு நேர்ந்திருந்தா நான் இந்த மாதிரி அட்மிட் செஞ்சிருப்பேனான்னு தெரியல சார். சாதாரணமாகவே இந்த மாதிரி சூழ்நிலையில நூத்தி எட்டுக்கு ஃபோன் செய்வேன், இல்லை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில ஒப்படைச்சிட்டு போயிருப்பேன். ஆனா இவர் விஷயத்துல ரொம்ப மெனக்கெட்டதுக்கு காரணம் இருக்கு என்று அவர் சொன்னார். நான் ஒன்றும் புரியாமல் பார்த்தேன். ஸ்கூட்டர்ல வந்துகிட்டு இருக்கும்போது உங்க அப்பா ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு நிற்கும் போதே அவரை கவனிச்சிட்டேன். அவரோட செயல்பாடு, தோற்றம் எல்லாம் எங்க அப்பா மாதிரியே இருந்துச்சு. அப்பா தானேன்னு சந்தேகப்பட்டு வேகமா அவர்கிட்ட வர்றதுக்குள்ள மயங்கி கீழே விழுந்துட்டாரு. பக்கத்துல வந்து பார்த்தப்பதான் அவர் என்னோட அப்பா இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. அப்பாவை தான் தொலைச்சிட்டோமே, அப்பா மாதிரி இருக்கிற இவரையாவது காப்பாத்தலாமேன்னு தூக்கிட்டு வந்துட்டோம். தொலைச்சிட்டோம்னா காணாம போயிட்டாரு. அது நடந்து ரெண்டு மாசம் ஆகிடுச்சு. என் மனைவி அவர் மனம் நோகும்படி பேசிட்டா. வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. தேடாத இடமல்ல, இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கும். அருகில் நின்றிருந்த அவர் மனைவி கண்ணீருடன் தலை குனிந்தார். இப்ப இவ உணர்ந்துட்டா, அவரோட அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அப்பாவோட பிரிவு எப்படிப்பட்டதுன்னு என்னோட நிலைமையில இருந்து யோசிச்சு பாக்குறா. என்ன பிரயோஜனம்? சேலம் பேருந்து நிலையத்துல நான் உணர்ந்த மாதிரியே இவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள். வருத்தமாக இருந்தது. எப்படி ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. இரு இரு, மீண்டும் முதலிலிருந்து யோசி. சேலம் பேருந்து நிலையத்தில் நான் உணர்ந்த, சார் உங்க அப்பா கிடைச்சாச்சு என்றேன் உற்சாகமாக. அவர் நெகிழ்ந்து போனார்.